இந்த வாரம் வந்து இட்லி மாவெல்லாம் அரைக்கல. ஸோ மண்டே நைட்டு டின்னருக்கே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பன்னீர் இருந்தது. சரி பன்னீர் புர்ஜியும் சப்பாத்தியும் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. சரி சப்பாத்தி வந்து பக்கத்தில் ஒரு இந்தியன் ஸ்டோர் புதுசாக திறந்துருக்காங்க, அங்கே வேணால் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. $5க்கு வந்து 10 சப்பாத்தி தராங்க. அந்த 10ன்றது நம்ம வீட்டில் செஞ்சால் 5, அந்த அளவுக்கு மெலிசாக இருந்தது. ஆனால் ப்ரிசர்வேட்டிவ் ஸ்மெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ பன்னீர் புர்ஜிக்கு வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி விட்டு ஸ்லோவில் வச்சுட்டு வெளியில் செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்ட்டு. ரொம்ப கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால மண்ணெல்லாம் நல்லா காஞ்சிடுது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக வந்து தண்ணி ஊற்றியே ஆகணும். தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் அந்த இலைங்களுக்கும் அடித்து விட்டோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பேக்யார்டில் உட்காரும்போது நல்லாயிருக்கும். இந்த 2 செடியுமே வந்து இன்டோர் செடின்னு வாங்கிட்டு வந்தோம். லிவிங் ரூமில் வச்சுருக்கும்போது என்னமோ தெரியல, அதில் சின்ன சின்ன பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இலையும் வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. சரி ரிட்டன் கொடுத்துடலாம். ரெண்டுத்தையும் வந்து ஒரிஜினல் தொட்டிலேருந்து மாற்றி கொஞ்சம் பெரிய தொட்டியில் வச்சுருந்தோம். இப்போ மறுபடியும் அதிலிருந்து மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணி செடியை மட்டும் எடுத்துகிட்டு போய் ரிட்டன் பண்ணணும். ஆனால் வெளியில் வச்ச ஒரு வாரத்தில் வந்து நல்லா சன்லைட் பட்டதுனாலே என்னமோ தெரியல, நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. சரி அப்படியே அங்கேயே இருக்கட்டும் சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. ஸோ தண்ணி அடித்து எல்லாம் உள்ளே வந்தாச்சு. புர்ஜிக்கு செஞ்சு வதக்கி வச்சுருந்ததெல்லாம் இருக்குது. ஸோ கடைசியாக புர்ஜியும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக இருந்தது. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் பன்னீர் புர்ஜி. வேறு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.